இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு வேறு லெவலில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம எல்லாரும் கனவாக இருக்குமோ அப்படி இப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அது எல்லாமே வந்துட்டு உண்மைதான். இனிமேல் வந்துட்டு வேறு மாதிரி போக போகுது சீரீஸ்லாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு மீனாட்சி தேடிட்டு இருக்காங்க, மைதிலி வந்து தேடி பார்க்குறாங்க, கிடைக்கிற மாதிரி கிடையாது. ஐயோ மேலே ரெண்டு பேர் என்ன தான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இந்த பக்கம் வந்துட்டு ஐயர் சொல்கிறாங்க, இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் இருக்குது, அதுக்கடுத்து வந்துட்டு நல்ல நேரம் முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ மீனாட்சி மைதிலி என்னம்மா பண்ணுறீங்க வாங்க அப்படின்னு சொல்ல, சரி வா கீழே போய் இல்லைன்னு சொல்லி சொல்லுவோம் அப்படின்னதும் கீழே வர்றாங்க. அத்தை அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி ஏதோ சொல்கிறாங்க. முதல்ல தாலி எடுத்து குடிமா, நல்ல நேரம் முடிய போகுது, அதுக்கடுத்து நம்ம எதுனாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்ல, அத்தை அதைத்தான் அத்தை சொல்ல வர தாலியை காணும் அத்தை அப்படின்னு சொல்ல, எனது தாலியை காணுமா, நல்லா தேடி பார்த்தீங்களா அப்படின்னு சொல்ல, ஒரு இடம் விடாமல் தேடி பார்த்துட்டேன் அப்படின்றாங்க. தீபா என்னம்மா இது அப்படின்னு சொல்ல, இல்லை நான் கபோர்டில் தான் வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா சொல்ல, அப்புறம் எப்படி காணாமல் போகும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் குழப்பமாயிடுறாங்க. இருங்க நானே வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போக, இருமா நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி தீபா மீனாட்சி மைதிலின்னு எல்லாருமே போய் தேடி பார்க்குறாங்க. ரம்யா வந்துட்டு ஒரு மாதிரி நக்கலாக சிரிச்ச மணிக்கே நின்றுட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு அவங்களும் தேடி பார்க்க கிடைக்கிற மாதிரி இல்லை. அத்தை நான் இந்த இடத்துல தான் தேடிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி மீனாட்சி ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. இருக்கட்டுமா நானும் ஒரு தடவை தேடி பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் தேடி பார்த்து கிடைக்கிற மாதிரி கிடையாது. சரி வாங்க கீழே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. இன்னும் ஒரு நிமிஷம் தான் இருக்குது, அவ்வளோதான் முடிய போகுது, இனி தாலியே கிடைச்சாலும் கல்யாணத்தை பண்ண முடியாது, வேற நல்ல நாள் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயர் கிளம்பிடுறாங்க. என்ன இது மாயமா மந்திரமா தெரியலையே, வீட்டில் வச்சிருந்த தாலி எங்கே போகும் அப்படின்னு சொல்ல, நான் அந்த கபோர்டில் தான் வச்சேன், வேற எங்கேயுமே வைக்கவே இல்லை அப்படின்னு சொல்ல, அப்புறம் எப்படி தாலி காணாமல் போகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே முழிச்சிட்டு இருக்க தீபாவோட அம்மா வந்துட்டு ஜானகி இருக்காங்களா, அவங்க வந்துட்டு பதட்டப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. மறுபடியும் வந்துட்டு இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு தீபா கிட்ட, ஏன் தீபா தாலி விஷயத்துல பார்த்து பத்திரமா இருக்க மாட்டியா, உன் கழுத்தில் இன்னைக்கு தாலி ஏறப்போது நான் எவ்வளோ சந்தோஷமா இருந்தேன் தெரியுமா, கவனமாக இருக்க மாட்டியா, அப்படி தாலியை தொலைச்சிட்டு வந்து நிற்கிற அப்படின்ற மாதிரி திட்டுறாங்க. இந்த பக்கம் அபிராமி சொல்கிறாங்க, ஆமா தீபா நானும் உன் கழுத்தில் இன்னைக்கு தாலி ஏறதை பார்க்கணும்னு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன், இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அதை வந்துட்டு கண்டிப்பாக யா யாரும் எடுத்திருக்க முடியாது, தாலி இங்கே தான் இருக்குது, அதை யார் எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்ல, எனது தாலி இங்கே தான் இருக்கா யார் அப்படின்னு கேட்க, அதுவும் அந்த ரம்யா தான் அப்படின்னு சொல்ல, அண்ணி நீங்கள் பாட்டுக்கு தேவையில்லாமல் ரம்யா மேலே பழி போடாதீங்க, அவ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்ற மாதிரி இந்த பக்கம் இந்த கழுசடை வந்துட்டு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு தீபா. அதை வந்து நான் இப்போ நிரூபிச்சு காட்டவா அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பர்ஸை தொடங்கி உள்ளேருந்து தாலி எடுக்கிறாங்க. எல்லாருமே வந்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. என்ன என்னதான் உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்றையே, இதுதான் பெஸ்ட் ஃப்ரெண்டு பண்ணுற வேலையா, ஏம்மா நீங்கள் வேற இவ்வளோ சொந்த மக மாதிரின்னு சொன்னீங்களே, மக இப்படி தான் சொந்த வீட்டிலே திருடுவாளா அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு இருக்க எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. வேமா தீபா வந்துட்டு பக்கத்தில் வர்றாங்க. அம்மு நீ தான் இது பண்ணதா சொல்லம்மு, எல்லாரும் உன்னை பற்றி தப்பாக சொல்லி நான் உன் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தேன், ஏன் அம்மு இப்படி பண்ண அப்படின்னு சொல்ல, என்னம்மா இது இப்படி பண்ணிட்டியே, எதுக்காக பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி எல்லாருமே வந்துட்டு மிரட்டி கேட்க, எல்லாம் உனக்காண்டி தான் தீபா அப்படின்னு சொல்லிட்டு தீபா கிட்ட சொல்ல, எது நான் கழுத்தில் தாலி இல்லாமல் இப்படி நிற்கிறது எனக்காக நீ பண்ணையா, எனக்காக நீ அப்படி என்ன நல்லது பண்ணிட்ட, தாலி எடுத்து ஒளிச்சு வைக்கிறது நல்லதா அப்படின்னு கேட்க, நீ மீனாட்சி அவங்க கிட்ட என்ன சொன்னேன்னு யோசித்து பாரு அப்படின்னு சொல்ல, நான் என்ன சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா கேட்குறாங்க.
நீங்கள் ரெண்டு பேரும் நல்லபடியாக கல்யாணம் முடிச்சு வந்தீங்க, ஆனால் நான் ஏன் கல்யாணத்தை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணல. உன் கல்யாணம் நல்லபடியாக கிராண்டாக நடக்கணும் தான் நான் அந்த தாலி எடுத்து ஒளிச்சு வச்சேன். இங்கே பாருங்க ஆண்டி, ரெண்டு மருமகளுக்கு நீங்கள் எப்படி கல்யாணம் பண்ணி பந்தக்கால்லாம் நட்டு கூப்பிட்டு வந்தீங்க, ஆனால் தீபாக்கு என்ன அப்படியா பண்ணீங்க, தீபாவும் வந்து இந்த வீட்டோட மருமக தானே, அதுக்காண்டி தான் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்ல எல்லாருமே வந்துட்டு ஒரு மாதிரி முழிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அதை நீ என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதானம்மா, அதுக்காக எதுக்குமா தாலி எடுத்து ஒளிச்சு வச்ச, எல்லாருமே ரொம்ப பயந்துட்டாங்கல்லம்மா அப்படின்னு சொல்ல, இல்லை ஆண்டி என் ஃப்ரெண்டு நல்லா இருக்கணும் அதுக்காண்டி தான் நான் இப்படி பண்ணேன், நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தா அதை நீங்கள் கேட்டிருப்பீங்களா, இல்லை இல்லை அதனால தான் தாலி எடுத்து ஒளிச்சு வச்சுட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே ம மீனாட்சியும் மைதிலியும் வந்துட்டு ஒரு மாதிரி பார்த்துக்கிறாங்க, அடுத்த பிளான் ஆரம்பிச்சிட்டாடா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்துட்டு அபிராமி வராங்க. தீபா உன் மனசில் எப்படி ஒரு ஆசையா இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்க அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் அத்தை பார்த்த மருமக, இவ அப்படி இல்லை இல்லை அப்படின்னு சொல்ல, ஐஸ்வர்யா நீ கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி அரட்டுறாங்க. நீ என்கிட்ட சொல்லியிருக்கலாம் இல்லம்மா அப்படின்ற மாதிரி ரம்யா கிட்டே கேட்குறாங்க. இல்லத்த என் மனசில் இந்த ஆசை இருந்துச்சு, ஆனால் நீங்கள் எனக்கு சிம்பிளாக நடத்தினாலே எனக்கு சந்தோஷம் தான் அத்தை அப்படின்ற மாதிரி தீபா சொல்கிறாங்க. இருக்கட்டுமா, நான் எப்பவும் போல பெரிய ஃபங்க்ஷனாகவே நான் ஏற்பாடு பண்ணி நடத்துகிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே இந்த திக்கும் தீபாவோட அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் வேற ரொம்ப பயமாக இருக்குது. உங்கள் மக கழுத்தில் ஒரு தடவை தான் தாலி ஏறும், இனிமேல் ஏறாதுன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்களே, அதை யோசித்து பார்த்துட்டு அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே நின்றுட்டு இருக்காங்க. கார்த்தி வந்துட்டு சோகமாக நிற்கிறாங்க. கார்த்திகிட்ட போயிட்டு, கார்த்தி நான் உங்ககிட்ட கேட்காம இப்படி ஒரு முடிவெடுத்துட்டேன், உனக்கு இதில் சந்தோஷம் தானப்பா அப்படின்னு சொல்ல, அம்மா உங்களோட சந்தோஷம் தான்மா எனக்கு முக்கியம், நீங்கள் என்ன முடிவெடுத்தாலும் எனக்கு சரிதான் அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த திக்கம் ரம்யா வந்துட்டு ஒரு மாதிரி வில்லத்தனமாக அப்படியே முறைச்சி பார்க்குறாங்க. இவன் ஏதோ ஒன்று யோசித்துட்டா, இவன் வந்துட்டு வேணும் தான் இப்படிலாம் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மைதிலியும் மீனாட்சி யோசிக்கிறாங்க. அத்தை நான் அன்னைக்கு மீனாட்சி அக்காட்ட என் மனசில் இருந்த ஆசையெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன், அதை வந்துட்டு அம்மு கேட்டிருப்பா போல, அதனால தான் இப்படி பண்ணிட்டா, அவளை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்ல, பரவாயில்லம்மா உனக்கு ஏதாவது நல்லது நடக்கணும் தானே இப்படி பண்ணிட்டா, ஆனால் அதை என்கிட்ட சொல்லியிருக்கலாம், அவ்வளோதான், இவ்வளோ தூரம் வந்துட்டு இப்படி ஆயிடுச்சேன்னு ஒரு கஷ்டம் தான் அப்படின்னு சொல்ல, ஆண்டி எல்லாருக்கும் பெருசாக பண்ணீங்களே, இதை மட்டும் சிம்பிளாக வீட்டில் வச்சு நடத்திட்டா எப்படி, என் ஃப்ரெண்டுக்கும் நல்லா பெருசாக நடத்தணும்னு எனக்கு ஆசை அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாருமே அதுக்கு சரின்னு சொல்லிடுறாங்க. அபிராமி வந்துட்டு நான் இந்த ஃபங்க்ஷனை பெருசாக கிராண்டாக நடத்த போகிறேன், இப்போ நடக்காதது என்ன, அப்போ வந்துட்டு உன் கழுத்தில் தாலி ஏறும், கவலைப்படாதம்மா அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிங்க த அப்படின்ற மாதிரி சொன்னதுமே கார்த்தி தீபா ஒருத்தங்க ஒருத்தங்க வந்துட்டு பார்க்குறாங்க. அப்போயும் வந்துட்டு ரம்யா ஏதோ வில்லத்தனமாக சிரிக்க, அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.